நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். guru peyarchi palangal 2025 பார்ப்போங்க. குரு பகவான் யார் அப்படின்னா, இருக்கிற 9 கிரகங்கள்ல முழு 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 சுபத்தன்மை கொண்டவர் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் தாங்க. குரு பெயர்ச்சி வந்து நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு 3க்கு வர்றாரு, 6க்கு வர்றாரு, 12க்கு வர்றாரு, அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் பயப்படவே வேணாங்க. குரு ஏன் அப்படின்னா முழுமையான சுபருங்க. எல்லாத்துக்குமே நல்லது பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் தாங்க. இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷபத்துல கடந்த ஒரு வருட காலமா இருந்தாருங்க. இப்போ மிதுனத்துக்கு போறார். ரிஷபத்துல மிருகசீரிடம் 2ஆம் பாதத்துல இருந்து மிதுனத்துக்கு மிருகசீரிடம் 3ஆம் பாதத்துக்கு போறார். என்னைக்கு போறார் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, 14/5/2025 சித்திரை மாதம் 31ஆம் தேதி போறாருங்க. மிருகசீரிடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்துல சித்திரை மாதம் 31ஆம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்க போறாருங்க. மிருகசீரிடம் நட்சத்திரத்துல இருக்கிற நாட்கள்ல குரு பகவான் நீங்க அடிக்கடி அடிக்கடி தேங்காயோ இளநீரோ தானம் பண்ண பண்ண உங்களுக்கு இன்னும் நல்ல சிறப்புகள் மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வைகாசி மாசம் 15ஆம் தேதியில இருந்து ஆடி மாசம் 12ஆம் தேதி வரைக்கும் போறாருங்க. இந்த பீரியட்ல பாருங்க, திருவாதிரைக்கு உண்டான வாழைப்பழம் அடிக்கடி தானம் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியங்கள்லாம் கிடைக்குங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் 12ஆம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் இருக்காருங்க. இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் வந்து நீங்க அடிக்கடி தானம் பண்ணுங்க. சாமிக்கு வந்து அபிஷேகத்துக்கு இந்த பொருட்கள் வாங்கி கொடுங்க. இன்னும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். மறுபடியும் சனி பகவான் வக்ரமாகுவார், அதிச்சாரமாகுவார். அந்த மாதிரியான சமயங்கள்ல இந்த நட்சத்திரத்துக்கு வராரோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுப் பொருட்களை அந்த நட்சத்திரம் வர்ற நாள்ல தானம் பண்ணும்போது குரு பெயர்ச்சி பலன்கள் இன்னும் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. சரிங்க, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத வரிசையா பார்ப்போம். துலாம் ராசிக்காரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. துலாம் ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா ராசி எப்படி சுக்கிர பகவானுங்க. இவங்க தானும் நீட்டா இருக்கணும், தன்னை சுத்தியும் நீட்டா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. நேர்மைக்கும் நீதிக்கும் பெயர் போனவங்க இந்த துலா ராசிக்காரங்க தாங்க. ஆனா இந்த யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் சொல்லக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. இதனாலே நிறைய எதிரிகள், குறிப்பா மறைமுக எதிரிகள் இவங்களுக்கு வருவாங்கங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவா செய்யணும், திட்டமிட்டு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த துளாராசிக்காரங்களுக்கு பாருங்க, இப்ப கடந்த 2.5-3 வருஷமாகவே ஏகப்பட்ட பிரச்சனைங்க. சனியும் சரியில்லை, ராகு எதுவும் சரியில்லைங்க. குரு பகவான் வந்து 8ல உட்காந்துட்டு ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு இதெல்லாம் எங்களுக்கு இருந்துச்சுங்க. இந்த நிலைமையெல்லாம் இப்ப உங்களுக்கு மாறப்போகுதுங்க. நிறைய துலாம் ராசிக்காரங்க பாருங்க, இந்த போன வருஷம் எல்லாம் டிவோர்ஸ் பண்ணிடலாமா, எனக்கு ஒரு நான் படிக்கிறேன், 2 வருஷமா படிக்கிறேன், நான் அதுக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்க மாட்டேங்குது, கல்யாணத்துக்காக பார்த்துட்டு இருக்கோம், அது ஒரு பொண்ணு மாப்பிள்ளை எனக்கு சரியா அமைய மாட்டேங்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட டென்ஷன். துலாம் ராசிக்காரங்க கேள்வி கேட்காதவங்க இல்ல, அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தீங்க. இப்ப உங்களுக்கு ஒரு அற்புதமான விடிவு காலம் கிடைக்க போகுதுங்க. ஏன்னா குரு பகவான் 8ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாருங்க. பாக்கியஸ்தானத்துல குரு வர்றது ஒரு நல்ல விஷயங்க. அப்பாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம இருந்துச்சுன்னா அது சரியாகிறதுக்கான அமைப்பு. வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கீங்க, படிப்புக்காக வெளிநாடு போகணும், இல்ல என் பையன் வெளிநாட்டுல இருக்காங்க, நான் போய் பையனை பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன், நீங்க வெளிநாடு அப்படியே ஒரு டூர் மாதிரி போயிட்டு வர்றதுக்கான காலம், உயர்கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகத்தை எல்லாம் குரு பகவான் வந்து காத்து கொடுக்க போறாருங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம உங்க மனைவியோட தம்பி, தங்கை, குழந்தையான்னு சொல்லுவாங்க இல்லைங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 9ஆம் இடம் தான். அவங்களுக்கு ஏதாவது குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்காகட்டும், அவங்களுக்கு திருமணம் ஆகாம இருந்தா திருமணம் ஆகட்டும், அவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்காம இருந்தா உத்தியோகம் கிடைக்கிறதாகட்டும், உங்க நேரம் வந்து சப்போர்ட் ஆகும். உங்களால அவங்களுக்கு அந்த நன்மை அப்படிங்கிறது இப்ப வந்து நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமங்க 9 அப்படிங்கும்போது நம்ம மர்ம உறுப்புகள்னு சொல்லுவாங்க. மர்ம உறுப்புகள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது இப்ப வந்து சரியாகக்கூடிய ஒரு அமைப்புங்க. 9ஆம் இடம் தீர்த்த யாத்திரையை சொல்லக்கூடிய இடம். நிறைய கோயில் பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்து இப்ப கிடைக்க போகுதுங்க. அடுத்து உங்க குருவோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா 1, 3, 5 இந்த இடங்கள்ல படுதுங்க. ஃபர்ஸ்ட் 5ஆம் பார்வையா உங்கள் ராசிய பாக்குறனாலங்க ஒரு தைரியம், தன்னம்பிக்கையெல்லாம் உங்களுக்கு அதிகமாகுங்க. முன்ன ஒரு மாதிரி நம்மளால இது முடியுமா முடியாதோ, ஏன் நம்ம இதை வந்து ஏத்துக்கிட்டோம், இது என்னால முடியாதுன்னு சொல்லியிருக்கலாமே, இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜ்ல இருந்தீங்க. இப்ப நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தையோடையும் தன்னம்பிக்கையோடையும் அணுகக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. பேர், புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். உங்க முகத்திலேயே ஒரு தேஜஸ், ஒண்ணு ஒரு பளிச்சுன்னு இருக்குங்க. ஏன்னா கேட்பாங்க, ஏன்னா ஃபேஷியல் கீசியல் பண்ணியா, ரொம்ப தெளிவா இருக்கே, ஃபேஸ் ரொம்ப தெளிவா இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ஆரான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த ஆரா இப்ப உங்ககிட்ட ரொம்பவே நிறைய இருக்கும். நல்லா பளிச்சுன்னு இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தன்னம்பிக்கையோட அணுகி அதுல ஜெயிக்கக்கூடிய ஒரு சக்சஸ் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து உங்களுக்கு 9ஆம் பார்வையா 3ஆம் இடத்தை பாக்குறாரு. இதுவும் சூப்பருங்க. தைரிய வீரிய ஸ்தானம். எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் அணுகி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. அது மட்டும் இல்லாம 3ஆம் இடம் உபஜயஸ்தானம். உங்க வாழ்க்கையில எப்படி போனீங்கன்னா முன்னேறலாமோ அந்த முன்னேற்றத்துக்கான வழி, அந்த பாதை உங்களுக்கு கிடைக்கும். அப்படியே கெட்டியா புடிச்சுக்கோங்க, அந்த வழியிலே போயிட்டே இருங்க, ரொம்ப சக்சஸ் ஆகலாம். 3ஆம் இடம்ங்கிறது எழுத்துத்துறையே சொல்லக்கூடிய இடம். எழுத்துத்துறையில இருக்கிறவங்க பேர் புகழ் வந்து கிடைக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் புக்ஸ் படிக்க ஆரம்பிப்பாங்க. உங்களோட ஒரு பேர் புகழ் எல்லாம் இப்ப இந்த சமயத்துல எல்லாத்துக்குமே வந்து தெரிய போகுதுங்க. விளையாட்டு துறையில இருக்கக்கூடிய மாணவர்களாகட்டும், பிளேயர்ஸ் ஆகட்டும், நல்லா சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்குங்க. உங்களோட இளைய சகோதரருக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா, இன்னும் கல்யாணம் ஆகல, உத்தியோகம் கிடைக்கல, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஏதாவது உங்க இளைய சகோதரத்துக்கு இருந்துச்சுன்னா அந்த சூழ்நிலை இப்ப வந்து சரியாகும். அவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மாதிரி வேலை இல்லாம அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமங்க குருவோட பார்வை 9ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். இது குழந்தைகள் ஸ்தானம். குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்ப கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நான் வந்துட்டு ரெண்டு பேரும் லவ் பண்றவங்க, ஆனா வீட்டுல வந்து பேரண்ட்ஸ் ஒத்துக்கல அப்படின்னா இப்ப அவங்க உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டு உங்களோட லவ் பார்ட்னர் வந்து நல்லவங்க தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கான சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமா கிடைக்குங்க. எனக்கு குலதெய்வமே தெரியலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்க இந்த துளாராசிக்காரங்களுக்கு இப்ப குலதெய்வம் தெரிஞ்சு குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்குங்க. குலதெய்வம் ஒரு வேண்டுதல் வச்சு ஒரு படையல் போட்டு வழிபாடு பண்ண குலதெய்வத்தோட அருள் இந்த துலா ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப பரிபூரணமா கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம பூர்வாகிய சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் இப்ப உங்களுக்கு சரியாகக்கூடிய அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்னும் இந்த குரு பயிற்சி காலத்தை நாங்க சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுங்க. வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸை வந்து கொஞ்சம் அதிகமா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டத்தை சனி பகவானும் சரிங்க, பிளஸ் உங்களுக்கு குரு பகவானும் அற்புதமா வாரி வழங்க காத்து கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கான காலங்க, இதை பயன்படுத்திக்கங்க. கட்டாயம் நீங்க வாழ்க்கையில வந்து ஜெயிக்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாங்க பொதுவான குரு பயிற்சி பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, எந்த இடத்துல இருக்கார், இப்ப உங்க ராசியில குரு பகவான் உங்க லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துக்கு போறார், இந்த மாதிரி பொறுத்துதான் இந்த குரு பலன் ஆகட்டும் இல்ல சனி பயிற்சி பலன்கள் ஆகட்டும் உங்களுக்கு அமையுங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை பரிபூர்ணமா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.